அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்ங்க. 2025ஆம் ஆண்டு உங்களுக்கு உங்கள் வீட்டில் வந்து செல்வ செழிப்பு பெருகணும், ஐஸ்வர்யம் பெருகணும் அப்படிங்கும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த வழிபாட்டு முறையையும் இந்த பரிகாரத்தையும் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். சமையல் அறை அப்படின்னு எடுத்துட்டிங்கனாவே அங்கே ஆட்சி செய்யக்கூடியது யார் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா அன்னபூரணி தாயார் தான். அவங்க வந்து எந்த அளவுக்கு நம்ம வீட்டில் நிறைஞ்சிருக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நமக்கு வறுமை அப்படின்றது இருக்காதுங்க. அப்படிங்கும் பொழுது நீங்கள் காலையில் இப்போ புத்தாண்டு நன்னு காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் சமையல் அறைக்கு போயிட்டு உங்களுடைய அடுப்பு எல்லாம் முந்தின நாளே சுத்தம் பண்ணி வச்சுருங்க. சமையல் அறைக்கு போயிட்டு அந்த அடுப்பை தொட்டு கும்பிட்டுட்டு ஒரு டம்ளர் பால் காய்ச்சி உங்கள் வீட்டு பூஜை அறையில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு தீபம் ஏற்றி அன்னபூர்ணி தாயாரை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்க. இப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது இந்த 2025ஆம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு தனதானியம் பெருகுங்க, ஐஸ்வர்யம் பெருகும், செல்வ நிலை உயரும். அடுத்தது வந்து நீங்கள் இந்த புத்தாண்டு அன்று உங்கள் வீட்டில் அன்னபூர்ணி படம் இருந்தாலும் சரிங்க, அன்னபூர்ணி சிலை இருந்தாலும் சரி, இதை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் சமையல் அறையில் வச்சு அந்த அன்னபூர்ணி தாயாரின் கையில் இருக்கக்கூடிய கரண்டியில் நீங்கள் கொஞ்சமாக அரிசி வந்து போட்டு வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த தாயாரின் முன்னாடி ஒரு செம்பு கலசம் வந்து ஒன்று வச்சுடுங்க. அந்த கலசத்துக்குள்ளே விரலி மஞ்சள் ஒன்று போட்டுட்டு கொஞ்சமாக பச்சரிசி, கொஞ்சமாக துவரம்பருப்பு இது எல்லாமே போட்டுடுங்க. அதுக்கப்புறமா நீங்கள் சமைக்கிறீங்க இல்லைங்களா, சமைச்சு முடித்ததுக்கு அப்புறமா ஒவ்வொரு நாளும் நீங்கள் ஏதாவது கொஞ்சம் பணம் வந்து அந்த செம்பு கலையத்தில் போடணும். இப்போ 10 ரூபாயோ 20 ரூபாயோ இல்லை 5 ரூபாய் காசோ இந்த மாதிரி உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தினமும் சமைச்சு முடித்ததுக்கப்புறம் நீங்கள் அந்த செம்பு கலையத்தில் வந்து போட்டுட்டு வாங்க. நீங்கள் எவ்வளவு உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து இந்த பணத்தை வந்து நீங்கள் போடலாம். ஒரு 48 நாள் இப்படி நீங்கள் பணத்தை போட்டுட்டு வாங்க. அடுத்து இந்த 48 நாள் கழித்து வரக்கூடிய நாளில் வந்து அந்த பணத்தை எடுத்துட்டு நீங்கள் தானியங்களையோ அப்படி இல்லைன்னா கல் உப்பு, மஞ்சள், அரிசி, பருப்பு, சர்க்கரை இந்த மாதிரி நீங்கள் வாங்கி உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய ஜாடிகள்லாம் வந்து நீங்கள் நிரப்பி வையுங்க. அதில் எவ்வளவு பணம் இருக்குதோ அதில் என்ன உங்களால் பொருள் வாங்க முடியுமோ அதை வாங்கி நீங்கள் நிரப்பி வைக்கலாம். அப்படி நீங்கள் நிரப்பி வைக்கும்போது உங்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டில் வறுமை அப்படிங்கிறது இருக்கவே இருக்காதுங்க. ஐஸ்வர்யம் சேரும், சகல வளமும் பெற்று இந்த வருடம் முழுவதும் நல்ல ஒரு வளமான வாழ்க்கை அப்படிங்கிறது இருக்கும். இப்போ இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிற காசில் ஒரு பங்கை வந்து நீங்கள் எடுத்து புண்ணிய காரியங்களுக்கோ இல்லை கோயிலுக்கோ நீங்கள் செலவழிக்கணுங்க. இப்படி நீங்கள் செஞ்சிட்டு வரும்பொழுது உங்களுக்கு எப்பேற்பட்ட துன்பங்கள் இருந்தாலும் சரி, கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, அதுலேருந்து மீண்டு நீங்கள் மென்மேலும் நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் அடைவீங்க. இந்த கலசத்தில் இருக்கக்கூடிய மஞ்சள், பச்சரிசி, துவரம் பருப்பு இது எல்லாமே வந்து நீங்கள் 48 நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் மாற்றிடுங்க.
இந்த கலசத்தை வந்து நீங்கள் மறுபடியும் நீங்கள் புதுசாக இது எல்லாமே போட்டு வச்சு காசு போட ஆரம்பிச்சிடுங்க. சமைச்சு முடிச்சதுக்கப்புறமா காசு போட்டுட்டு வாங்க. சமைக்கும் பொழுது கல்லுப்பு தான் பயன்படுத்தணுங்க. கல்லுப்பு வந்து மகாலட்சுமியோடைய அம்சம். அதை வந்து நீங்கள் கரண்டியில் எடுக்கிறீங்க அப்படிங்கும்போது பலன் கிடைக்காதுங்க. கையில் எடுத்து சமையலில் போட்டுட்டு வரும்போது தான் உங்களுடைய கை அப்படிங்கிறது நல்ல ராசியான கையாக மாறும். நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்கணும், அதிர்ஷ்டசாலியாக இருக்கணும் அப்படின்னா நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய கல் உப்பை வந்து கையால் எடுத்து உங்கள் சமையலுக்கு பயன்படுத்தி சமைச்சு சாப்பிடுங்க. 2025ஆம் ஆண்டு எல்லோருக்கும் சிறப்பான ஆண்டாக போகணும், நல்ல வளம் பெற்று வாழணும், எல்லா ஆசைகளும் எண்ணங்களும் நிறைவேறணும் அப்படின்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.